மேடம், பிரச்சார வேலைகள் எப்படி போயிட்டு இருக்கு? வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு மேடம்?
எ- அ, எ- எங்க வெற்றி வாய்ப்பு? தூத்துக்குடியிலையா?
தூத்துக்குடி.
ஆ, தூத்துக்குடியில நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்று நான் அ, உறுதியாக நம்புகிறேன். அ, தூத்துக்குடி மட்டுமில்லை, முப்பத்தி ஒன்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளிலும் பாண்டிச்சேரியிலும் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி, இந்தியா கூட்டணி இன் வேட்பாளர்கள் அத்தனை பேரும் வெற்றி பெறுவார்கள்.
மேடம், மு- மு- முதல்வரை தொடர்ந்து
வெற்றி வாய்ப்பு எப்படி மேடம் இருக்கு? தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
அது நீங்க தான் சொல்லணும், உங்களுக்கு தான் தெரியும் என்னை விட.
மேடம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ், முதல்வரை தவிர்த்துட்டு ஆஹ், நீங்க ஏதாவது இப்ப வேட்பாளர் ஆதரித்து முதல்வர் இப்போ பிரச்சாரம் பண்ண- வேட்பாளர் ஆதரித்து பிரச்சாரம் பண்றாங்க.
என்னங்க?
முதல்வர் தவிர்த்து நீங்க ஏதாவது வேட்பாளர் ஆதரித்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, என்னோட டூர் ப்ரோக்ராம் போட்டுட்டு இருக்காங்க. நிச்சயமா ஒரு பத்து பன்னிரெண்டு தொகுதிகளில் வந்து நான் பிரச்சாரத்திற்கு போவேன்.
மேடம், இப்போ நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா தென் சென்னை, ஆஹ், கோயம்புத்தூர் அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக பிஜேபி வந்து போட்டியிடக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. ஸோ நேற்று கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான்கு சதவீதம் எஸ்பி வேலுமணி என்ன சொல்லியிருக்காருன்னா, நான்கு சதவீதம் கூட வாக்குகள் இல்லாத பிஜேபி எப்படி அண்ணாமலை வந்து வெற்றி பெற முடியுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது உண்மையான ஒன்றுதான். வந்து போட்டி என்று பார்க்கும் பொழுது அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதிமுகவிற்கும் தான் அந்த தொகுதிகளில் போட்டி இருக்குமே தவிர நிச்சயமாக பாஜகவை மக்கள் கருத்திலே கொள்ள மாட்டார்கள்.
மேடம், அண்ணாமலை வந்து கோயம்புத்தூர்ல அஹ், சவால் விட்டுருக்காரு, நாங்கள் வந்து வின் பண்ணுறோன்ற எப்படி பார்க்குறீங்க அதை?
ஆ. சவால் விடட்டுங்க, ஓட்டு எண்ணும் பொழுது பார்ப்போம்.
அப்படியா மேடம்? அப்படியே மே-
மேடம், சென்னையில உங்களுடைய பிரச்சாரம் இருக்குமா?
இருக்கும் என்று நினைக்கிறேன்.
மேடம், தமிழிசை என்ன
இன்னும் முடிவு செய்யப்படவில்லை, ஆனால் இருக்கும் என்று நினைக்கிறேன்.
தமிழிசை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜக வெற்றி பெற்றால் தான் தமிழகத்தை வந்து காப்பாற்ற முடியுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க, பாஜக ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்களுடைய நிலை என்னவா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு தமிழ்நாடு முன்னேறிய மாநிலங்களில் முக்கியமான ஒரு மாநிலமாக, அது கல்வியாக இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், இண்டஸ்ட்ரீஸாக இருக்கட்டும், ஹெல்த் இண்டெக்ஸஸ் எடுத்துக்கோங்க, எல்லாத்துலேயும் முன்னேறிய ஒரு மாநிலமாக இருக்கிறது என்றால் அது திராவிட இயக்கத்தின் கருத்துக்களை உள்வாங்கி இருக்கக்கூடிய ஆட்சி நடப்பதால் தான். அதனால தமிழகத்துல பிஜேபி ஒரு ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகாது. அப்படி ஆனால் தமிழகத்தை யாரும் காப்பாற்ற முடியாது.
மேடம், கூட்டணி கட்சி மேடம், கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய ஜவாஹிருல்லா ஒரு அதிருப்தி தெரிவிச்சிருக்காரு.
முதல்ல இப்ப வந்து நாட்டை காப்பாற்றுவோம். மணி அது ஃப்ளைட்டு போயிடுமா?